Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
ॐ नमः शिवाय.
திருவாசகம் திருச்சதகம் ஆனந்த பரவசம் பாடல் 7.
தாராய் உடையாய் அடியேற்கு உன் தாள் இணை அன்பு. போரா உலகம் புக்கார் அடியார் புறமே போந்தேன் யான். ஊர் ஆமிலைக்க குருட்டு ஆமிலை தாங்கு. உன் தாள் இணை அன்புக்கு ஆரா அடியேன் அயிலை மயில் கொண்டு அழுகேனே.
பொழிப்புரை. தலைவனே, உன் மெய் அடியார்கள் மீண்டு வாராத உனது சிவலோகத்தை அடைந்தார்கள். நானோ அதற்கு புறம்பாகிய இவ்வுலகத்திலே நின்று விட்டேன். ஆயினும் ஊரிலுள்ள கண் உடைய பசுக்கள் கனைக்க அதைக் கேட்டு குருட்டு பசுவும் கனைத்தது போல உனது திருவடியிணையில் செல்லும் அன்பை பெறுதற்கு பக்குவம் வாய்ந்த அடியவர்கள் விரும்புவதைக் கண்டு பக்குவமில்லாத நான் புறம்பே நின்று பெரு விருப்பம் கொண்டு அழுகின்றேன். அடியேனாகிய எனக்கு உன் திருவடி இணையில் செல்லுகின்ற அந்த அன்பினை தந்தருள்வாயாக.
திருவாசகம், திருச்சதகம், Rapturous Joy, Song 7. Meaning, Oh, my master, I am like a blind cow that hears the sound of the village cows and stands alone, unable to follow them. All your devotees are like those cows, and have entered your world, and reached your compassionate feet. I am your slave, longing to reach your feet, and I cry for your love.